Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நார்த் இந்தியன் தாலியை ஹெல்த்தியாக எப்படி பண்ண முடியும். இப்போ சவுத்தில் கூட வெளியில் சாப்பிட போகிறீங்க, எந்த தாலி வேணும்? நார்த் இந்தியன் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. வீட்டில் கூட சப்பாத்தி, தால், paneer பண்ணுறது ரொம்ப சகஜமாக ஆயிடுது. ஸோ இதை எப்படி ஹெல்த்தியாக பண்ணணும்? இப்போ நார்த் இந்தியன் குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நார்த்தில் வின்டருங்கிறது ரொம்ப குளிர், சவுத்தில் அந்த அளவு குளிர் இல்லை. அந்த குளிர் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இந்த பட்டர், கீ இதெல்லாம் யூஸ் பண்ணி பழக்கம். பட் நம்ம சவுத்தில் சாப்பிட்றச்சு அந்த அளவு எண்ணெய் வெண்ணெய் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஒரு பிளேட் எடுத்திங்கன்னா யூஸ்வலாக சப்பாத்தி, கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் தால், paneer, 2 வெஜிடபிள், இதான் ஒரு தாலி நீங்கள் வெளில சாப்பிட்டா கொடுப்பாங்க. நீங்கள் வீட்டிலேயே இதை செய்கிறீங்கன்னா கூட சப்பாத்தி வந்து நம்ம வந்து கோதுமையை வாங்கி அரைச்சி செய்யலாம். வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த நார் சத்தை எடுக்காத அதை வந்து சலிக்க வேண்டாம். ஸோ அப்படியே யூஸ் பண்ணால் நல்லது. இப்போ தால், எல்லோ தால் போட்டு அதை வெறும் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம் தாளிக்கிறதுக்கு இஞ்சி போட்டுக்கலாம், அண்ட் கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம் ஜூஸ் இது போட்டு நம்ம தால் பண்ணலாம். இது ஹெல்த்தி. இப்போ தாலுக்கு பதில் சன்னா ராஜ்மா அப்படின்னு வந்துட்டாலே எண்ணெயை ஜாஸ்தி பண்ணிடுவாங்க, தேவையே கிடையாது. நம்ம அதே ஒரு டீஸ்பூனில் இது வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம தாராளமாக சன்னா ராஜ்மா பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காய். காய் வதக்கின காய் தான் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து எந்த சப்ஜி பண்ணுறோமோ அதில் வேணால் நார்த் இந்தியன் மசாலா போட்டுக்கலாம். பட் மசாலா போடுறதுனால நிறைய எண்ணெயோ வெண்ணெயோ போட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒரே ஒரு மாற்றம் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கோவக்காய் சாப்பிட்டா கூட கோவக்காவோட உருளைக்கிழங்கு, அவங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா கூட வெண்டைக்காவோட உருளைக்கிழங்கு. இது தேவையில்லாத நம்ம வெண்டைக்காவோ கோவக்காவோ அவங்க ஸ்டைலில் நம்ம அவங்க மசாலா போட்டு பண்ணலாம். எண்ணெயை கம்மியாக பண்ணி உருளைக்கிழங்கு இல்லாத பண்ணிக்கலாம். இப்போ வந்து அவங்க ஸ்டைலில் இந்த கூட்டு சொரைக்காய் நிறைய யூஸ் பண்ணுவாங்க சம்மரில், அந்த மாதிரி சாப்பிடலாம். இல்லை நம்ம பூசணிக்காய் கூட்டு அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். இதில் வந்து அந்த அவங்களோட மசாலாஸ் போட்டுக்கலாம். இல்லை நம்ம யூஸ்வலாக தேங்காய் போடுவோம். ஸோ தேங்காய் கிடையாது அவங்க இதில், ஏன்னா தேங்காய் அவ்வளோ ஈஸியாக அவைலபிள் இல்லை. அவங்க யூஸ் பண்ணுறது இந்த பட்டை, கிராம்பு இந்த மாதிரி மசாலா யூஸ் பண்ணிக்கலாம்.
மெயினாக இந்த ஃப்ரைட் ரைஸில் நம்ம வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் மாதிரி வைப்போம். அது 1க்கு 1.5 தண்ணி வச்சு ஸ்டீம் பண்ணிவிட்டு அதை எடுக்கிறச்சே நம்ம வந்து அதை நீட்டாக ஒரு பெரிய பிளேட்டில் ஆற வச்சுட்டோன்னா அதுவே வேற வேறையாக ஆகிடும். அதில் நிறையா நெய்யோ எண்ணெயோ போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ ஜீரகம் ரைஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக நெய்யில் அந்த ஜீரகத்தை தாளித்து இந்த ரைஸில் மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த வெஜிடபிளுக்கு மாத்திரம் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டீஸ்பூன் கீ போட்டு நல்லா வதக்கிட்டு அதை வந்து போட்டு ஸ்லோ ஃபயரில் பண்ணால் நல்லாவே வெந்துடும். அதை போட்டு இந்த ரைஸை பண்ணலாம். So north Indian thali, vegetarian தாலியை தாராளமாக ஹெல்த்தி பண்ணலாம். இப்போ பன்னீரில் தான் டிஃப்ரென்ஸ். பன்னீரை யூஸ்வலாக ஃப்ரை பண்ணிவிட்டு பன்னீர் பட்டர் மசாலான்னு அந்த பட்டரில் போட்டு அந்த மசாலாவை வதக்கி அதில் அப்புறம் பன்னீரை போட்டு பண்ணுவாங்க. அதுக்கு பதில் நம்ம வந்து சிம்பிளாக பன்னீரை கடாயிலையோ இல்லை வந்து தோசைக்கல்லையோ இந்த பன்னீரில் உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி போட்டு அதில் இருக்கிற கொழுப்பு சத்துலேயே நம்ம லைட்டாக வதக்கி யூஸ் பண்ணோம்னா இது ஹெல்த்தி பன்னீர். இல்லை நீங்கள் பண்ணுற சப்ஜியை கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு அந்த மசாலாவை வதக்கிட்டு மற்ற மசாலாவை அரைச்சி ஊற்றுற மசாலாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மேலோட இந்த கட் பண்ண பன்னீரை நீங்கள் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு வந்துட்டால் அது கூட ஹெல்த்தி தான். ஸோ நம்ம செய்யும் முறையில் எண்ணெயும் குறைக்கணும், நெய்யும் குறைக்கணும், நம்ம வனஸ்பதி ஆயிலே யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா ஹெல்த்தி தான். இப்போ ஒரு பராட்டா செஞ்சால் கூட இது கோதுமையில் பண்ணி நிறைய காய் போட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போடலாம். இல்லை உருளைக்கிழங்கு பதில் சக்கரவள்ளி கிழங்கு போடலாம். யாருக்கு லைட்டாக ஸ்வீட் பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணி கூட பண்ணலாம். பட் நிறைய உருளைக்கிழங்கு போட்டு காயை கம்மியாக போட்டு இது மாதிரி செஞ்சு அந்த பராட்டா பண்ணுறம்போது கூட தின்னாக அதை பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி சப்பாத்தி 2 சைடு வேக வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ போட்டு நம்ம பண்ணோன்னா அண்ட் அதை சூடாக சாப்பிட்டா நல்லாவே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம நார்த் இந்தியன் தாலியை ஹெல்த்தியாக பண்ணுறதுக்கு எண்ணெயை குறைக்கணும், வதக்கக்கூடாது, நிறையா எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணாத யூஸ் பண்ணால் அதுவும் ஹெல்த்தி தான். அவங்க ஸ்பைசஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சின்னமன், பட்டை வந்து ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த க்ளோவெல்லாம் ரொம்ப நல்லது, பல்லுக்கு வாயில் இருக்கிற அந்த கிருமிகள்லாம் எடுத்துடும். ஸோ அந்த மாதிரி அதுலேயும் ஹெல்த் இருக்குது. பட் நம்ம அதை ஜாகிரதையாக பண்ணி சாப்பிடணும். Thank you viewers. Please like, share and subscribe our channel.